வாழ்க வளமுடன். நம்ம வேதாத்திரி மகரிஷி அவர்கள் ஐந்தில் அளவுமுறை அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. அதாவது நம்ம வாழ்க்கையில 5 விஷயத்துல அளவாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த அளவு அப்படின்பது அதிகமாகவும் இருக்கக்கூடாது, குறைவாகவும் இருக்கக்கூடாது, இயற்கைக்கு முரணாகவும் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த 5 விஷயங்கள் என்னென்னு கேட்டீங்கன்னா, முதல்ல உணவு, உழைப்பு, உறக்கம், பால் உறவு, ஐந்தாவது எண்ணம். இந்த ஐந்தில் அளவு முறை எப்ப நம்மளுக்கு சொல்லிக் கொடுப்பாங்கன்னு கேட்டீங்கன்னா, காயகல்ப பயிற்சி முடிக்கும் போது இந்த 5 விஷயத்துலையும் அளவா இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா இந்த காயகல்ப பயிற்சின்றது உயிர் வள பயிற்சி. நம்ம உடம்புல உயிர் எங்க இருக்குன்றதை நம்ம புரிந்து கொண்டு அந்த உயிருக்கு ஒரு பயிற்சி கொடுக்கக்கூடிய விதமா ஒரு சிறப்பான பயிற்சி முறையை சொல்லி கொடுக்குறாங்க. சித்தர்கள் செய்த அந்த காயகல்ப பயிற்சியை நம்மளுக்கு சொல்லி கொடுக்குறாங்க. அதை கத்துக்கிட்டு நான் என்ன வேணா பண்ணுவேன், ஏன்னா நான் இன்னைக்கு வந்து சித்தர்கள்லாம் செஞ்ச பயிற்சியை நான் கத்துக்கிட்டேன், அதனால என் இஷ்டத்துக்கு நான் என்ன வேணா பண்ணலாம்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த ஐந்தில் அளவு முறையும் சேர்த்து தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா அந்த சித்தர்களுடைய காயகல்ப பயிற்சி நம்ம செய்யும் போது மிகுந்த பலனை அளிக்கும். இப்போ இந்த 5 விஷயத்துலையும் நம்ம அளவு முறையை தெரிஞ்சுக்காம விட்டுட்டோம்னு வச்சுங்களேன், அது என்னதான் உயர்வான பயிற்சியா இருந்தாலும் அது நம்மளுக்கு பலன் தராம போகலாம். அதனால 5 விஷயங்களில் கண்டிப்பாக அளவு முறை வேணும். அது என்ன அப்படின்றது அந்த அளவு முறையை மகரிஷி விளக்கமா சொல்லியிருக்காங்க. அது ஒண்ணு ஒண்ணா பார்க்கலாங்க. முதல்ல வந்து உணவு. உணவின் அளவு முறையை நிறைய பேர் நிறைய விதமா சொல்லியிருக்காங்க. ஆனா மகரிஷி வந்து இதனுடைய அடிப்படையை மிகவும் தெளிவாக எல்லாருக்கும் புரியுற மாதிரி சொல்லியிருக்காங்க. பொதுவா என்ன சொல்லுவாங்க, 2 இட்லி சாப்பிடுங்க, இல்லைன்னா 5 இட்லி சாப்பிடுங்க, இல்லை 2 சப்பாத்தி சாப்பிடுங்க, இந்த மாதிரி தான் நம்ம அளவு முறையை சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். ஆனா நம்ம மகரிஷி அவர்கள் அடுத்த வேளை உணவுக்கு 1 மணி நேரம் முன்பாக பசி எடுக்கும் மாதிரி நாம் இப்பொழுது உணவை உண்ண வேண்டும் என்று மிகவும் தெளிவாக கூறியுள்ளார். அதாவது என்னன்னா, நீங்க காலையில ஒரு 5 இட்லி சாப்பிட்றீங்கன்னு வச்சுக்கோமே, அப்புறம் மதியானம் 1 மணிக்கு நீங்க சாப்பிடுவீங்க பொதுவா அப்படின்னா ஒரு 12 மணி அளவுல உங்களுக்கு பசி இருக்கணும். பசினா கோர பசியில ஓரளவுக்கு லேசா பசி இருக்கணும். அப்படி 12 மணிக்கு லேசா பசி இருக்கும்போது ஒரு 12:30 12:45க்கெல்லாம் ஒரு நல்ல பசி இருக்கும். அந்த மாதிரி பசி இருக்கிற மாதிரி காலை உணவு இருக்கணும். சரி, நீங்க வந்து காலையில ஒரு 5 இட்லி சாப்பிட்றீங்க, ஒரு 8 மணிக்கு சாப்பிட்றீங்கன்னு வச்சுக்கோங்க. உங்களுக்கு 12:45 1:30 மணி வரைக்கும் பசியே எடுக்கல அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நீங்க காலையில சாப்பிட்ட சாப்பாடு உங்க உடலுக்கு தேவைக்கு அதிகமாக இருக்கிறது. அதே சமயத்துல நீங்க சாப்பிட்ட 5 இட்லி 10 மணிக்கே செரிச்சிடுச்சு, செரிச்சிட்டு 11 மணிக்கெல்லாம் உங்களுக்கு நல்லா பசிக்குது, சாப்பிடாம இருக்க முடியல அப்படின்னா உங்களுடைய உடல் உழைப்புக்கு அந்த 5 இட்லி பத்தலை, நீங்க இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சாப்பிடணும் அப்படின்னு ரொம்ப தெளிவா இதுல வந்து புரிஞ்சுக்கலாம். அதாவது ஒவ்வொருவருடைய உடல் உழைப்பும் செய்கிற வேலையும் வேற வேற மாதிரி இருக்கும். அதனால எல்லாரும் 5 இட்லி சாப்பிடுங்கன்னு சொல்ல முடியாது. ஸோ அவரவர் உடல் உழைப்புக்கு ஏற்றவாறு, அவரவர் உடல் தேவைக்கு ஏற்றவாறு அவங்க என்ன பண்ணணும்னா அளவோட சாப்பிடணும். அந்த அளவு முறையை நீங்கள் எப்படி புரிஞ்சுக்கலாம்னா, சிம்பிளாக பார்த்தோம்னா என்னன்னா, நீங்கள் காலையில் சாப்பிட்டீங்கன்னா மதியானம் பசிச்சு சாப்பிட்ற அளவுக்கு இருக்கணும். மதியானமும் நான் பசிக்காமலே சாப்பிடுவேன், நடுவில் நடுவில் காஃபி டீ சாப்பிடுவேன் அப்படின்னா அது வந்து அளவு முறையில் வராது. ஸோ நீங்கள் காலையில் சாப்பிட்ட சாப்பாடு மதியானம் சாப்பிட்றதுக்கு ஒரு சுமார் 1 மணி நேரம்னா கரெக்டாக 1 மணி நேரம் இல்லை, ஒரு தோராயமாக ஒரு 3/4 மணி நேரம் 1 மணி நேரத்துக்கு முன்னாடி பசி இருக்கிற அளவுக்கு காலையில் சாப்பிடணும் அப்படின்னு மகரிஷி அவங்க உணவுல அளவு முறையை சொல்கிறாங்க. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா அளவான உழைப்பு. ஒரு சில பேர் வந்து உடல் உழைப்பு அதிகமாக இருக்கும். கூலி வேலை செய்கிறவங்க, கொத்தனார் வேலை செய்கிறவங்க பார்த்தீங்கன்னா மூட்டை தூக்குறவங்களாம் நிறைய வேலை செய்வாங்க. உடல் உழைப்பு மிகவும் அதிகமாக இருக்கும். அவர்களுக்கு அதிகப்படியான உடல் ஓய்வும் தேவைப்படுகிறது. அப்போ வந்து அவங்க கொஞ்சம் உடல் உழைப்பை குறைக்கிற மாதிரி வேலையை கொஞ்சம் பார்க்கலாம். அப்படி இல்லைன்னா ஓய்வு, தேவையான ஓய்வை வந்து அவங்க உடம்பு எடுக்கணும். அதுதான் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, உடல் உழைக்கிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா நிறைய சாப்பிடுவாங்க, நல்லா தூங்குவாங்கன்றதை நம்ம சாதாரணமாக வீட்டில் சொல்லுவாங்க, நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அப்போ அவங்க அதிகப்படியான உடல் உழைக்கிறதுனால உறக்கமும் அதிகமாக வருது அவங்களுக்கு. இப்போ சில பேர் வந்து கிளரிக்கல் ஜாப், ஆஃபீஸில் உட்காந்துட்டு சிஸ்டம் முன்னாடி உட்காந்துருப்பாங்க. அவங்களுக்கு உடலுடைய உழைப்பு ரொம்ப கம்மியாக இருக்கும். அவங்க கண்டிப்பாக என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா எளிமுறை உடற்பயிற்சி இல்லை வேறு ஏதாவது யோகாசன பயிற்சிகள் ஏதாவது செஞ்சு கிட்டத்தட்ட 1 மணி நேரமாவது அவங்க உடலை வந்து உழைக்கணும் அப்படின்றத ஒரு அளவு முறையாக நம்ம எடுத்துக்கலாங்க. மூன்றாவது பார்த்தீங்கன்னா உறக்கம். பொதுவாக வந்து 5லிருந்து 8 மணி நேரம் உறக்கம் வந்து எல்லாரும் சொல்லியிருக்காங்க. நம்ம மகரிஷியும் அந்த அளவுக்கு தான் சொல்லியிருக்காங்க. ஆனால் அவரவர் உடல் உழைப்புக்கு ஏற்றவாறு உறக்கம் இருக்கும் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கலாம். தேவையான உடல் உழைப்பு அதிகமாக இருக்கவங்க தேவையான அளவு உறக்கத்தை மேற்கொள்ள வேண்டும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா இரவு எவ்வளவு சீக்கிரமாக தூங்குறோமோ அவ்வளவு உடம்புக்கு நல்லதுன்னுவாங்க. ஸோ 9 மணின்றது கொஞ்சம் ஐடியலான டைம். அப்படி இல்லைன்னா ஒரு 10 மணிக்காவது கண்டிப்பாக நம்ம தூங்க போகணும். இதுலேயும் குறிப்பாக என்னென்னா இந்த தற்கால சூழ்நிலையில் தூங்குறதுக்கு குறைஞ்சது 1 மணி நேரத்துக்கு முன்பாவது கம்ப்யூட்டர், லேப்டாப், மானிட்டர் இந்த மாதிரி டிவி இந்த மாதிரி எதுவும் பார்க்காம இருக்கிறது மிக மிக நல்லது. அப்போதான் தூக்கம் ரொம்ப நல்லா சிறப்பாக வரும். காலையில் எழுந்திரிக்கும் போது நல்லா சுறுசுறுப்பாக எழுந்திரிக்கலாம். ஸோ இந்த உறக்கம் என்பது 5லிருந்து 8 மணி நேரம் அவரவர் உழைப்புக்கு ஏற்றவாறு. அதே சமயம் அவங்க என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா கம்ப்யூட்டர் ஸ்க்ரீனை கொஞ்சம் குறைச்சிக்கணும். தூங்குறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக குறைக்கணும் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பால் உறவு, அதாவது இதை இல்லற வாழ்க்கை அப்படின்னு சொல்லலாம்.
பொதுவாக வந்து நம்ம முன்னோர்கள் மாதம் இருமுறை அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அப்படின்னா மாதத்துல 2 முறை மட்டும் கணவன் மனைவி ஒன்றாக உறவு கொள்ளலாம் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. சரி, இது நடைமுறையில சாத்தியமா அப்படின்றத கொஞ்சம் விளக்கமா பார்க்கலாங்க. பொதுவா வந்து சில நாட்களை வந்து தவிர்க்கணும்னு சொல்லியிருப்பாங்க. இந்த கணவன் மனைவி உறவை தவிர்க்க வேண்டிய சில நாட்கள் இருக்கு. அது என்னன்னா, எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிற அன்னைக்கு உறவு கொள்ளக்கூடாதுன்றத சொல்லியிருக்காங்க. அதாவது ஆண்கள் வந்து புதன்கிழமையும் சனிக்கிழமையும் எண்ணெய் தேய்ச்சி குளிப்பாங்க. அதே சமயத்துல பெண்கள் பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் எண்ணெய் தேய்ச்சி தலை குளிப்பாங்க. இது நம்மளுடைய பாரம்பரியமான வழக்கம். அப்படி பார்த்தீங்கன்னா வாரத்துல 4 நாட்கள் இல்லற வாழ்க்கை என்பது இயல்பாகவே கிடையாது. அதே மாதிரி அமாவாசை, பௌர்ணமி, பிரதோஷம், கிருத்திகை மற்றும் சில முக்கியமான விசேஷ நாட்கள்ல, அப்புறம் மாத பிறப்பு, வருட பிறப்பு, இந்த மாதிரி சில முக்கியமான நாட்கள்லையும் உறவு கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. மாதவிடாய் காலங்கள்ல கிட்டத்தட்ட 3லிருந்து 5 நாட்கள் வரை சொல்லலாம். அது இப்ப இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம கணக்கு போட்டு பார்த்தோம்னா தோராயமா மாதம் இருமுறை என்பது இயல்பாகவே இருக்கும். அந்த காலத்துல வந்து இதை இயல்பா அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க. இதை வந்து பெருசா கடும் பற்று இதுல வைக்கல. அவங்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கும் போது அதை பயன்படுத்திக்கிட்டாங்க. அது இல்லைன்னா கூட இதுல ஒரு பெருசா ஃபீல் பண்ணல மாட்டாங்க. இன்னைக்கு தலை குளிக்கணும்னா தலை குளிப்பாங்க. அதே மாதிரி பிரதோஷமா, பௌர்ணமியா, அமாவாசையா, மற்ற மற்ற நாட்களா அப்படின்னா அது செய்யக்கூடாதுன்னா அது செய்யவே கூடாதுன்றத ரொம்பவும் இயல்பா அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க. அதுதான் இங்க முக்கியம். அதாவது இதை ஒரு எதிர்த்து அது அப்படிலாம் ஒண்ணும் இல்லைன்னு மூட நம்பிக்கை எல்லாம் சொல்லாம எது சொன்னாங்களோ பெரியவங்க அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவத்துல எல்லாருமே இருந்தாங்க. ஸோ இதுல விதி விலக்குன்னு பாத்தீங்கன்னா, திருமணமான புதுசுல என்ன சொல்லுவாங்கன்னா, ஆசை 60 நாள் மோகம் 30 நாள்னு சொல்லுவாங்க. அந்த நேரத்துலயும் கடைபிடிக்கிறவங்க இருக்காங்க, கடைபிடிக்காதவங்களும் இருக்காங்க. ஆனா அவரவர் சூழ்நிலைக்கு ஏற்றவாறு இதை பின்பற்றுவதற்கு முயற்சி செய்யுங்கள். இப்படி பின்பற்றினா நல்லதை தான் நடக்குமே தவிர இதனால வந்து எந்த வித கெடுதலும் கிடையாது. ஆனா இதை வந்து கணவன் மனைவி 2 பேரும் முழு மனதோடு ஏற்றுக்கொண்டு தான் இதை செய்யணும். அதை விட்டுட்டு ஒருத்தருக்கு மனசளவுல ஆசையை வச்சுக்கிட்டு இன்னொருத்தர் வந்து அதுல வெறுப்பு வச்சுக்கிட்டு இருந்தாங்கன்னா அதுக்குள்ள அப்புறம் கணவன் மனைவிக்குள்ளார ஒரு கஷ்டம் சங்கடங்கள் தான் வரும். அப்ப 2 பேருமே ஒருமித்த கருத்தோடு இதை முழு மனதோடு ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவம் இருந்தால் மட்டும் இந்த மாதிரி செஞ்சீங்கன்னா இதனால கிடைக்கக்கூடிய பலனை அனுபவிக்கலாம்.
எந்த காரணத்தை கொண்டும் ஆசையை அடக்கக்கூடாது. அடக்கினால் அது அதிகமாகவே வெளிப்படும். அதற்கு பதிலாக ஆசையை புரிந்து கொள்ள வேண்டும், ஆசையை சீரமைத்துக் கொள்ள வேண்டும் என்று வேதாத்திரி மகரிஷி அவர்கள் கூறியுள்ளார்கள். ஸோ அடிப்படையில் ஒரு புரிதல் என்பது நம்ம அனைவருக்கும் தேவைப்படுகிறது. அந்த புரிதல் இருந்துச்சுன்னா எல்லா விஷயத்தையும் நம்ம இயல்பா அக்செப்ட் பண்ணிக்கிட்டு நம்ம வாழ்க்கையில சந்தோஷமா இருக்கலாங்க. அடுத்த ஐந்தாவது விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எண்ணம். ஸோ எண்ணமும் அதிகமாகவும் இருக்கக்கூடாது, எண்ணம் குறைவாகவும் இருக்கக்கூடாது. சில பேர் வந்து ஒரு குறிப்பிட்ட விஷயத்தை பத்தி மனசுல எந்த நேரமும் நினைச்சுக்கிட்டே இருப்பாங்க. அதுவே ஒரு மன உளைச்சலை இருக்கும். அதனால எண்ணங்கள் அதிகமாகும் போது மன உளைச்சலை தருகிறது. அந்த ஒரு எண்ணமே இல்லாமல்னு வச்சுங்களேன், எண்ணமே இல்லாமல் இருக்கிறது வந்து எந்த சராசரி மனுஷனால முடியாது. ஒரு ஞானிகள் சித்தர்கள் தான் எண்ணமற்ற நிலையில இருப்பாங்க. நம்ம உலகியல் வாழ்க்கையில இருக்கிற வரைக்கும் ஒரு சில விஷயங்களை பற்றி நாம் தேவையான அளவு எண்ணத்தை மனதில் வைத்துக்கொண்டு தேவையான அளவு சிந்திக்க வேண்டும் அப்படின்றத நம்ம இதுல இருந்து புரிஞ்சுக்கலாங்க. இந்த 5 விஷயத்துலையும் நீங்க அளவாக இருக்கணும். அதே மாதிரி இயற்கைக்கு முரணாக வேண்டாம். இப்ப இயற்கையான உணவு அப்படின்றது நல்லது. இயற்கையான உழைப்பு, இப்போ உழைக்கிறேன்னு சொல்லிட்டு ரொம்ப இயற்கைக்கு முரணா நம்ம வந்து தவறான உழைப்பும் பண்ணக்கூடாது. தவறான உழைப்புனா இந்த செயற்கை முறையில வந்து சில ஊட்டச்சத்து பானங்கள் எல்லாம் சாப்பிட்டுட்டு ஜிம்முக்கெல்லாம் போறாங்க இல்லைங்களா, அது வந்து தவறான உழைப்புக்கு உதாரணமா சொல்லலாம். அதே மாதிரி தவறான உறக்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இயற்கைக்கு மாறான உறக்கம் வந்து நம்ம மாத்திரை சாப்பிட்டுட்டு தூங்குறத சொல்லலாம். அப்போ இயற்கையான ஒரு உறக்கம் வேணும் அப்படின்றவங்க என்ன பண்ணலாம், உழைப்பு அதிகமாக்கிக்கிட்டிங்கன்னா தானாக உறக்கம் வந்துட்டு போகுது. அப்படி இல்லைன்னா அந்த நம்ம எளிமுறை உடற்பயிற்சியில கடைசியாக வரக்கூடிய உடல் தளர்வு பயிற்சியும் இயற்கையான முறையில நம்மளுக்கு தூக்கத்தை கொடுக்கும் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கலாம். எண்ணம் இயற்கையான முறையில வந்து இயல்பாக தான் இருக்கும் எண்ணம். அதில் வந்து நம்ம எந்தவித கடுமையான விஷயங்களை நம்ம இப்போ, அதாவது இதை பற்றியே நம்ம கண்டிப்பாக யோசிச்சே ஆகணும், ஒரு மணி நேரம் இதை பற்றி யோசிக்கணும், அடிக்கடிக்கு அதை பற்றி நினச்சிக்கிட்டே இருக்கிறது தான் ஒரு ஸ்ட்ரெஸ் கொடுக்கும். ஸோ சாதாரணமாக நம்ம நாளைக்கு ஊருக்கு போகிறோமா, ஒரு சின்ன பிளான் பண்ணிக்கலாம். இல்லை நாளைக்கு ஒரு காரியத்தை செய்யணுமா, அதை பற்றி ஒரு சின்ன பிளான் பண்ணலாம். ஒரு 5 மினிட்ஸ் 10 மினிட்ஸ் அதை பற்றி பேசி நினச்சிட்டு ஒரு சின்ன பிளான் பண்ணிட்டு விட்டுடலாம். ஸோ இந்த 5 விஷயத்துலையும் அளவாக இருந்தீங்கன்னா உங்களுடைய நீங்கள் எந்த பயிற்சி செஞ்சாலும் உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும். அதனால இந்த 5 விஷயத்துலையும் அளவாக இருங்க.